வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா படையப்பா ரீ ரிலீஸோட ரிவ்யூ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு வந்து தமிழ் நியூ இயருக்கு படையப்பா வந்துச்சு. அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு வந்து நிறைய தமிழ் படங்கள்லாம் வரும். இப்போ வர்றது கிடையாது. ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு வரும். அந்த வகையில் வந்து கும்பகோணம் வாசு தேட்டரில் வந்து இந்த படத்தை பார்த்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு டென்த்து நைன்த்து டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போது வந்தது. அந்த வயசில் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப நாளைக்கு வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருடங்கள் கழித்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து அந்த காலத்துலேருந்தே தலைவர் ஃபேன்ஸு, இப்போ வரைக்கும் பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் படத்தில் வந்து ரொம்ப வந்து இந்த சோகமான சீனு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் லைட் ஹார்ட்டடாக உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து தலைவர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படையப்பா வந்து காசியில் ஓடுது. வாசுவில் வந்து கும்பகோணத்தில் வந்து ஒரு எவ்வளோ புதிய தேட்டர்கள் வந்தாலும் வாசு காசினாலே ஒரு ஸ்பெஷல் தான். அதில் படம் பார்த்தோம்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வகையில் வந்து இப்போ காசியில் வந்திருக்கு. அதே அளவுக்கு ஒன்றும் லென்த்தெல்லாம் எதுவுமே பெருசாலாம் குறைக்கல. அதே மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓடுது. இப்போ பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரஜினிகாந்த் வந்து முதல்ல வந்து ஒரு பெரிய ரசிகர் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ புரியுது. ஏன்னா பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் எய்த்தாப்புல நமக்கு ஒரு வில்லன், நம்மளை எதுக்குற வில்லன் நம்மளை விட கொஞ்சம் நம்ம ரேஞ்சுக்கு இருக்கணும், இல்லை நம்மளோட கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி அந்த நீலாம்பரி கேரக்டர் வந்து அவர் டிசைன் பண்ணியிருப்பார். இன்னொன்று பொம்பளைங்கள்ட்ட மோதுறது வந்து தலைவரால் மட்டும்தான் முடியும். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் மன்னன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். வேறு யாராவது இது மாதிரிலாம் நடித்தாங்கன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது வந்து தலைவருக்கே உள்ள ஒரு ஸ்பெஷலு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா போய் ஒரு ரீ ரிலீஸ் படம் பார்க்குற மாதிரி கூட்டம் இருக்காதுன்னு பார்த்தா நல்ல ஒரு கூட்டம். எல்லாம் அன்னைக்கு எப்படி விசில் அடித்து வரவேற்றாங்களோ அதே மாதிரி இப்போ உள்ள இளைய தலைமுறை வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரில. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்லாம் ஒன்றுமே தெரில. இது ஒன்றும் புதுசும் இல்லை. முன்னாடியே வந்து டி ராஜேந்தர் படம்லாம் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து சில சிவாஜி கணேசன் படங்கள் அதெல்லாம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே பார்த்தது தான். அதனால் ரீ ரிலீஸுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒன்றுமே ஒன்றுமே தமிழ் சினிமாவில் இனிமேல் வந்து கற்பனை இல்லை, வளர்ச்சியே இல்லை, அதனால் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் கிடையாது. எல்லாம் ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி மாதங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து குளிர்காலம், மழை காலம், யாரும் வெளியிலே போக மாட்டாங்க. காலையிலே எட்டு மணிக்கு மேலே தான் வெளியில் வருவாங்க.
நைட்லாம் ஒரு ஏழு மணிக்கு மேலே இப்போ நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு, எங்கேயுமே ஒரு கூட்டமே இருக்காது. என்ன கூட்டம் இல்லை கூட்டம் இல்லைன்னு யோசிப்பீங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து பனி தான். பனியில் வரமாட்டாங்க. அதனால் இது மாதிரி சீசனில் வந்து அதிகமாக படங்கள் எப்பயுமே வராது. இப்போ ஆங்கில புத்தாண்டு, பொங்கல் அப்படிங்கும் போது தான் வரும். அதனால் இது மாதிரி கேப்பில் தான் இந்த ரீ ரிலீஸ் படங்கள்லாம் அதிகமாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் இந்த படையப்பா வந்திருக்கு. அதே ஃப்ரெஷ்ஷாக அதே அளவுக்கு இருக்குது. எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். அது மாதிரிலாம் இனிமேலாம் எடுக்க முடியாது. இது மாதிரி எடுத்தாலும் இப்போ உள்ளவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் இது மாதிரி படம்லாம் பிடிக்காது. வந்து அதனால் வந்து படையப்பா பார்த்திங்கன்னா எல்லாமே மியூசிக்லேருந்து ஒளிப்பதிவுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். தலைவர் வந்து அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட படம். எய்தாப்புல வந்து நீலாம்பரி கேரக்டர் வந்து யாருன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பேக்ரவுண்டு மியூசிக்கில் கூட வரும். படையப்பானும் கத்துவாங்க, சில இடத்துல ஜெயலலிதானும் கத்துவாங்க. அதனால் இது மாதிரி சில ரீ ரெக்கார்டிங்லாம் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ்கிட்ட பண்ண சொல்லிட்டாப்புல ரகுமான். ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணி அப்படி இப்படி பண்ணி பெரிய அளவில் ஹிட் ஆயிடுச்சு. அப்போ அப்போ வந்து பெரிய ஹிட்டுன்னா இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஊரில் ரெண்டு தேட்டர் ரிலீஸ் பண்ணுறதே பெருசு அப்போலாம். ஒரு ஊரில் ஒரு தேட்டர் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுதான் அது மாதிரி அதிகமான தேட்டர்களில் ரிலீஸ் பண்ண படம்னு நினைக்கிறேன். ரெண்டு தேட்டர் மூணு தேட்டர்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ரிலீஸ் பண்ணி பெரிய அளவில் ஹிட் அடிச்சிச்சு. அதே மாதிரி இப்போயும் ஓடுது. இப்போ உள்ள இளைய தலைமுறை இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. தலைவர் வந்து இது மாதிரி வேறு யாருக்கும் வேர்ல்டில் யாருக்கும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு பிறந்த நாள் பரிசு மாதிரி. யாருமே இவ்வளோ எழுபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் நம்பர் ஒன்னில் எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஹீரோவாலாம் சில பேர் நடிப்பாங்க. ஆனால் நம்பர் ஒன்லேயே இருக்கிறது இவர் மட்டும் தான் நினைக்கிறோம். பாருங்கள், இதுதான் வந்து தலைவரோட ஸ்பெஷலு. இது இன்னும் பல ஆண்டுகள் தொடர வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.